Welcome to Sri Vinayaka Real Estate channel. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்க போகிறது பஞ்சாயத்து தார் சாலை மேலேயே அமைந்துள்ள 9 ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த தோட்டம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, திருச்சி மாவட்டம் பச்சைப்பெருமாள்பட்டி அப்படின்ற ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. இந்த லேண்டுக்கு எப்படி போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம துறையூர்லேருந்து தம்மம்பட்டி செல்லும் சாலையில் சென்று புளியஞ்சோலை ரோட்டு வழியாக போகலாம். இன்னொரு வழின்னு பார்த்தீங்கன்னா, நாமக்கல்லேருந்து வந்தாலும் நாமக்கல் டு துறையூர் மெயின் ரோடு, அதிலேருந்து தாப்பேட்டையிலேருந்து மேட்டுப்பாளையம் வழியாகவும் இந்த லேண்டுக்கு போகலாங்க. அதனால் எந்த சைடுனாலும் போகலாம். சேலத்துலேருந்தும் போகலாம், நாமக்கல்லேருந்து போகலாம். அந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. இங்கேருந்து பார்த்திங்கன்னா கொல்லிமலை அடிவாரம் ஒரு 5 to 6 kilometre தொலைவில் இருக்குது. அதனால் மலைக்கு பக்கமாகவே இருக்குது. ஓரளவுக்கு தண்ணீர் இந்த ஏரியாவில் நல்லா சிறப்பாக இருக்குங்க. இதை இப்போ வந்து குத்தகைக்கு விட்டுருக்காங்க. அவங்க வந்து முத்துசோளம் பயிர் பண்ணியிருக்காங்க. இப்போ அறுவடை ஸ்டேஜில் இருக்குது பாருங்கள். அதன் பேக் சைடில் தெரிகிறது தான் கொல்லிமலை, கொல்லி ஹில்ஸுங்க. இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற இந்த முத்துசோளம் முழுவதுமாக விற்பனையில் உள்ள லேண்டுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சுமார் ஒரு 6 ஏக்கர் அளவுக்கு முத்துசோளம் பயிர் நடவு செய்து அறுவடையில் இருக்குது. மற்றபடி 3 ஏக்கர் அளவுக்கு எம்டியாக இருக்குது. இது வந்து பஞ்சாயத்து தார் சாலை மேலே பார்த்திங்கன்னா சுமார் ஒரு 400 அடி அகலம் வருங்க. தார் சாலைக்கும் இந்த லேண்டுக்கும் இடையில் பார்த்திங்கன்னா மழைநீர் செல்லக்கூடிய ஒரு சிறிய வாய்க்கால் இருக்குது. அதில் வந்து சிறிய ஒரு பாலம் போட்டு பைப்பு போட்டு வச்சுருக்காங்க. இப்போ தற்சமயம் நம்ம போகிற மாதிரி. அதனால் தார் சாலை ஒட்டி தான் அமைஞ்சிருக்குங்க. நல்ல காப்பில் உள்ள தென்னை மரங்கள் பார்த்திங்கன்னா ஒரு 9 தென்னை மரங்கள் நல்லா சூப்பரான காப்பில் இருக்குது. தனி கிணறு, ஃப்ரீ EB service வசதியோடு இருக்குங்க. அது மாதிரி போர் வசதி ஒன்று இருக்குது. பக்கத்தில் உள்ள லேண்டெலாம் பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு வெங்காயம் நட்டிருக்காங்க, நெல் பயிர் நடவு செய்திருக்காங்க, அவங்களும் முத்துசோளம் போட்டிருக்காங்க. அந்த கிணத்துல, இந்த தோட்டத்தில் உள்ள கிணறு தான் நீங்கள் பார்க்குறீங்க. நல்லா ஆழமான கிணறு, தண்ணீர் வசதி நல்லாவே இருக்குது. இந்த மண்ணில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பயிருமே நல்ல மாதிரியே வரும். நல்லா செம்மண் கலந்த மணல் தாரையாக இருக்குது. அந்த மாதிரி சாயலில் இருக்குங்க. நல்ல மண், பயிர் எல்லா பயிருமே நல்ல விளைச்சல் கொடுக்குங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்ல தண்ணீர் வசதியோடு அமைஞ்சிருக்கு. தார் சாலையிலே இருக்குது. 9 ஏக்கர் தோட்டங்க. இது வந்து பார்த்திங்கன்னா திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குங்க. திருச்சின்னா நம்ம அவ்வளோ தூரம் போக வேண்டாம். நாமக்கல்லேருந்து கொஞ்சம் ஷார்ட்டாக இதில் போயிடலாம். பாருங்கள், தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கால் பண்ணுங்கள். பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.